கெப்போங் பகுதியில் வரி செலுத்தாத சிகரெட்டுகள் பறிமுதல், நால்வர் கைது. வணிக வகுப்பு பயணிகளுக்கு சிறப்பு கட்டண தள்ளுபடி. ERL உடனான கூட்டாண்மையில் பாத்திக் ஏர் புதிய அறிவிப்பு. மலேசியர்கள் தினசரி 8 மணி நேரம் இணையத்தில் செலவிடுகின்றனர். Ipsos Digital 2025 அறிக்கை காட்டுகிறது. ஒரே ஒரு பாட்டில் கத்தும் தண்ணீரை கடத்த முயன்ற மலேசியர் சிங்கப்பூரில் கைது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் பலியானவர்களின் குடும்பத்தாரின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்ட விஜய். மலேசியர்கள் இணையத்தில் நாள் ஒன்றுக்கு சராசரி 8 மணி நேரம் செலவிடுகிறார்கள். இது தென்கிழக்காசியாவில் மிகவும் சுறுசுறுப்பான ஆன்லைன் பயனர்களில் ஒருவராக அவர்களை காட்டுகிறது என்று Ipsos Digital 2025 அறிக்கை தெரிவிக்கிறது. அதிகளவிலான டிஜிட்டல் ஈடுபாடு மலேசியாவின் வளர்ந்து வரும் இணைப்பை பிரதிபலிக்கும் அதே வேளையில் அது ஆன்லைன் சிக்கல்களிலும் அதிகரிப்புக்கு வழிவகுத்தது என்று தகவல் தொடர்பு அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபாட்சில் தெரிவித்தார். பாதிப்பை ஏற்படுத்தும் உள்ளடக்கம், தவறான தகவல் மற்றும் சைபர் குற்றம் தொடர்பான 15,000த்திற்கும் மேற்பட்ட புகார்களை கடந்த ஆண்டு அமைச்சு பெற்றது. இந்த கவலைகளை நிவர்த்தி செய்ய வலுவான மற்றும் மிகவும் சீரான போலி செய்தி எதிர்ப்பு சட்டம் உட்பட பல புதிய கொள்கை மற்றும் சட்ட கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. ஊடகத்துறையில் செயற்கை நுண்ணறிவின் நெறிமுறை பயன்பாட்டை வழிநடத்தவும், தவறான தகவல்களை பரப்புவதற்கு அதன் தவறான பயன்பாட்டை தடுக்கவும் ஒரு தனி AI நிர்வாக கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு வருவதையும் ஃபாமி சுட்டிக்காட்டினார். துன்ராசா எக்ஸ்சேஞ்ச் TRX-இல் மலேசிய தேசிய பல்கலைக்கழகம் ஏற்பாடு செய்த அனைத்துலக ஊடக மற்றும் தொடர்பு மாநாடு 2025 தொடக்கத்தில் அமைச்சர் ஃபாமியின் கருத்துக்களை அவரது சார்பாக அமைச்சின் தலைமை செயலாளர் டத்தோஸ்ரீ மொமாட் ஃபவுசி மொமாட் இசா தெரிவித்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
வணிக வகுப்பு பயணிகளுக்கு சிறப்பு கட்டண தள்ளுபடி வழங்கும் முதல் மற்றும் ஒரே விமான நிறுவனமாக பாத்தே ஏர் திகழ்கிறது. பாத்தே ஏர் விமான நிறுவனம் விரைவு ரயில் இணைப்பு சேவையான ERL உடன் இணைந்து வர்த்தக பயணிகளுக்கான வசதியையும் அனுபவத்தையும் உயர்த்தும் புதிய ஒத்துழைப்பை அறிவித்துள்ளது. அவ்வகையில் பாத்தே ஏர் வணிக வகுப்புக்கான பிளெக்சி டிக்கெட்டுகளை வாங்கும் பயணிகளுக்கு KLIA express ரயில் பயணத்தில் 25 விழுக்காடு வரை தள்ளுபடி கிடைக்கும். அதோடு KL சென்ட்ரலில் இருந்து KLIA வரை வெறும் 28 நிமிடங்களில் செல்லும் வேகமான இணைப்பை இது வழங்குகிறது. வணிக வகுப்பு பயணிகளுக்கு செக்-இன் சோதனையில் முன்னுரிமை, தாராளமான பயணப்பை அலவன்ஸ், ஓய்வறை வசதி மற்றும் மறு முன்பதிவுக்கான தளர்வான வசதி ஆகிய சிறப்பு சலுகைகளும் கிடைக்கும். தவிர KL சென்ட்ரலில் நகர செக்-இன் சேவை மூலம் பயணிகள் தங்கள் சுமைகளை ஒப்படைத்து விமானம் ஏறுவதற்கான நுழைவு அட்டைகளை பெற்றுக்கொள்ளலாம். இது நகரத்தில் இருந்து விமான நிலையத்துக்கான பயணத்தை இன்னும் எளிதாக்குகிறது. 2026 மலேசியாவுக்கு வருகை தரும் ஆண்டுக்கு நாம் தயாராகி வரும் இந்நேரத்தில் இந்த ஒத்துழைப்பு வர்த்தக மற்றும் சுற்றுலா பயணிகளின் நேரத்தை மிச்சப்படுத்தி நம்பகமான மற்றும் சௌகரியமான பயணத்தை வழங்குகிறது. தனது பயணிகளுக்கு முழுமையான உயர்தர பயண அனுபவத்தை வழங்கும் கடப்பாட்டை பாத்தே ஏர் மறு உறுதிப்படுத்தியுள்ளது. கெப்போங் வணிக பூங்காவின் முன்பகுதியில் உள்ள வாகன நிறுத்தும் இடத்தில் வரி செலுத்தாத சிகரெட்டுகளை லாரியில் இருந்து இறக்கி வேன்கள் மற்றும் காரில் ஏற்றிக்கொண்டிருந்த 4 ஆண்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். செந்தூல் காவல்துறையினருடன் இணைந்து மேற்கொண்ட இந்த அதிரடி நடவடிக்கையில் 6.2 மில்லியன் ரிங்கேட் மதிப்பிலான 3 மில்லியனுக்கும் மேற்பட்ட சிகரெட்டுகளை போலீசார் பறிமுதல் செய்தனர் என்று புக்கிட் அமான் உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் பொது ஒழுங்குத்துறை தலைவர் டத்துஸ்ரீ அஸ்மி அபு காசிம் தெரிவித்தார். மேலும் 3 வேன்கள், 2 லாரிகள், ஒரு கார் மற்றும் 8 கைபேசிகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களின் மொத்த மதிப்பு 9.5 மில்லியன் ரிங்கெட் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கு சுங்க சட்டத்தின் கீழ் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதை தொடர்ந்து போலீசார் கடத்தல் மற்றும் சட்டவிரோத விற்பனையை தடுக்க புலனாய்வை தொடர்ந்து வலுப்படுத்துவார்கள் என அஸ்மி தெரிவித்துள்ளார்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
சிங்கப்பூருக்குள் ஒரு பாட்டில் கத்தும் தண்ணீரை கடத்த முயன்ற மலேசிய நபர் ஒருவர் துவா சோதனை மையத்தில் சிங்கப்பூர் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். கடந்த அக்டோபர் 14ஆம் தேதியன்று மோட்டார் சைக்கிளில் வந்த அந்த நபர் சோதனைக்காக நிறுத்தப்பட்ட போது அதிகாரிகள் அவரிடம் அறிவிக்க வேண்டிய பொருட்கள் உள்ளதா என கேள்வி எழுப்பியுள்ளனர். முதலில் எதுவும் இல்லை என அந்நபர் அதிகாரிகளிடம் பதிலளித்துள்ளார். பின்பு விரிவான சோதனையின் போது அவரது பையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கத்தும் தண்ணீர் கண்டறியப்பட்டது. இந்த வழக்கு சிங்கப்பூர் மத்திய போதைப்பொருள் பிரிவு CNBக்கு விசாரணைக்காக ஒப்படைக்கப்பட்டதைத் தொடர்ந்து நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் எல்லை சோதனைகள் கடுமையாக தொடரும் என அறிவிக்கப்பட்டது. சிங்கப்பூர் போதைப்பொருள் தடுப்பு சட்டத்தின் கீழ் கத்தும் இலைகளும் போதைப்பொருள் வகையில் உட்படுத்தப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பொருட்களை இறக்குமதி செய்தது நிரூபிக்கப்பட்டால் குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் பிரம்படிகளும் விதிக்கப்படும் என்றும் கூறப்பட்டது. கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சார கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாரின் கால்களில் விழுந்து அதன் தலைவரும் நடிகருமான விஜய் மன்னிப்பு கேட்டுள்ளதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. கரூருக்கு போக முடியாத சூழலில் சென்னையை அடுத்த மாமல்லபுரத்தில் தனியார் ஹோட்டலில் நேற்று முன்தினம் விஜய் சந்தித்து ஆறுதல் கூறினார். சம்பவம் நிகழ்ந்து ஒரு மாதத்திற்கு மேலான பிறகும் இறப்பு வீடுகளுக்கு சென்று துக்கம் விசாரிக்காமல் ஹோட்டலுக்கு அழைத்து அனுதாபம் தெரிவிப்பதா என விஜய் மீது சமூக ஊடகங்களில் அவரின் எதிர்க்கட்சிக்காரர்கள் உட்பட பல தரப்பினரிடம் இருந்து கடும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. என்ற போதிலும் திட்டமிட்டபடி பேருந்துகளில் கொண்டுவரப்பட்ட குடும்ப உறுப்பினர்களை விஜய் தனியாக சந்தித்து ஆறுதல் கூறினார். இது குறித்து அதிகாரப்பூர்வ வீடியோக்களோ செய்திகளோ எதுவும் வெளிவராத நிலையில் குடும்ப உறுப்பினர்களின் காலில் விழுந்து விஜய் மன்னிப்பு கேட்டதாக பாதிக்கப்பட்ட சில குடும்ப உறுப்பினர்கள் பேட்டியளித்துள்ளனர். குடும்பத்தினருக்கு என்னென்ன உதவிகள் தேவை என்றும் கேட்டுக்கொண்டார். உடல் மெலிந்து அவர் மிகவும் மன அழுத்தத்தில் இருந்ததை உணர்ந்தோம் என 2 பேத்திகளை பறிகொடுத்த பாட்டி ஒருவர் சோகத்தில் கூறினார். விஜய் காலில் விழுந்து அழுது மன்னிப்பு கேட்டதை தங்களாலேயே தாங்க முடியவில்லை என இன்னொரு மாது தெரிவித்தார். அன்றைய தினம் வர முடியாத மேலும் 2 குடும்பங்களை விமானத்தில் வரவழைத்து விஜய் பேசியிருப்பதாக கூறப்படுகிறது. இதனிடையே தாவே கட்சியை மீண்டும் மக்கள் இயக்கமாகவே மாற்றிவிடலாமா என ஆறுதல் பெற வந்தவர்களிடம் விஜய் கேட்டதாகவும் தமிழகத்தின் தினமலர் இணைய ஊடகம் பரபரப்பு செய்தி வெளியிட்டுள்ளது. கரூர் சம்பவத்தின் வலியோடு நீண்ட காலத்துக்கு கட்சியை வலிமையாக நடத்த முடியுமா, அதற்கான சூழல் அமையுமா என தெரியவில்லை என அவர் கூறியதாகவும், ஆனால் கட்சியை தொடர்ந்து நடத்துமாறு நிர்வாகிகள் வற்புறுத்தியதாகவும் தெரிகிறது. நிலைமை சுமூகமானதும் கரூர் சென்று மக்களை சந்திக்க விஜய் திட்டமிட்டுள்ளாராம்.